அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது ibc தமிழின் seithiveechu. இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல இலங்கை தீவு மற்றும் இந்தியாவின் தென்பகுதியை கடந்த சில தினங்களாக ஒரு உலுப்பு உலுக்கிய புயல் இந்தியாவின் உள்ளூர் நேரப்படி நேற்று நள்ளிரவில் புதுச்சேரி அருகே பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தாத வகையில் கரையை கடந்துவிட்டது. எனினும் வழமை போல புயல்கள் கரை கடந்த பின்னர் உருவாகிக் கொள்ளும் அவலங்களை புதுவை மற்றும் தமிழகத்தில் காண முடிந்தது. இன்னமும் அங்கு கடுமையான காற்றும் மழையும் தொடர்கிறது. தமிழகத்துடன் ஒப்பீடு செய்யும் போது குட்டியாக உள்ள புதுச்சேரி ஒன்றிய பகுதி பன்னிரண்டு மணி நேரம் கடந்த முழுமையான மின்தடையுடன் வெள்ளத்தில் மிதக்கிறது. மக்களின் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. ஏற்கனவே குறிப்பிட்டது போல பெஞ்சல் புயலின் காற்று வீச்சு எதிர்பார்த்ததை விட குறைவாக இருந்ததால் தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது போல ஒப்பீட்டு ரீதியில் சிறிய ஆறுதல் இருந்தது. எனினும் காற்றால் பாதிப்புகள் குறைவாக ஏற்பட்ட போதும் அந்த குறையையும் சேர்த்து கடுமையான மழைப்பொழிவு இடர் நிலைமையை நீட்சி அடைய செய்தது. ஃபெங்கல் தற்போது அகன்றுவிட்டதால் இலங்கையும் சற்று ஆசுவாசப்பட முனைகின்றது. எனினும் கடந்த சில நாட்களாக அந்த தீவில் நிலவிய சீரற்ற காலநிலை பதினேழு மனித உயிர்களை பறித்து நான்கு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு பாதிப்பை உருவாக்கியுள்ளது. வடக்கு கிழக்கில் தான் அதிகமான பாதிப்பு பதிவாகியுள்ளது. இந்த பாதிப்பின் பின்னணியில் இந்த வருடத்தின் இறுதி மாதமான டிசம்பர் இன்று பிறந்துவிட்டது. இந்த மாதத்தில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான ஏ கே டி ஆர் இந்திய பெரியனர் வீட்டுக்கு பயணப்பட உள்ளதால் ஃபெங்கல் தாளமுக்க நிலைமை அகன்று கொண்டாலும் பாக்கு நீரிணையின் அக்கறைக்கும் இக்கரைக்கும் இடையிலான அரசியல் தாளமுக்க நிலை தாக்கங்கள் எதிர்வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படுகின்றன. கடந்த செப்டம்பரில் இடம்பெற்ற முதன்மை தலையாரி தேர்தலில் ஏ கே டி ஆரிடம் தோல்வி கண்ட ரணில் விக்ரமசிங்க கடந்த சில தினங்களாக இந்திய பெரியனர் வீட்டில் சுற்றி திரிந்துவிட்டு மீண்டும் நாடு திரும்பி தனது ஆட்சியில் அனைத்துலக நாணய நிதியமான I M F உடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் வழியுடன் பிணங்கிக் கொள்ளாமல் ஏ கே டி ஆர் தரப்பு அதனுடன் தொடர்ந்து இணங்கிச் செல்வது தனக்கு மகிழ்ச்சியை உருவாக்கிக் கொள்வதாக நேற்று கொழும்பில் இடம்பெற்ற விழா ஒன்றில் ஏ கே டி ஆரின் அமைச்சர் விஜித ஹேரத் பிரசன்னப்பட்டிருக்க ரணிலும் பாராட்டு பத்திரத்தை வாசித்தார்.
தாம் ஆட்சிக்கு வந்தால் ஐஎம்எஃப் உடனான ஒப்பந்தத்தை மாற்றிக்கொள்வோம் என முழங்கிய என்பிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தி கண்ணுகளா இப்போது எப்படி சொன்னபடி செய்யாமல் எனது தரப்பு உருவாக்கிய திட்டங்களில் பயணித்துக் கொள்கின்றீர்கள் என்ற ஒரு மறைமுகமான எள்ளலும் மஞ்ச புகழ்ச்சியும் ரணிலின் ரணிலின் கருத்தில் வெளிப்பட்டதையும் அவதானிக்க முடிந்தது. உள்ளது உள்ளபடி சொன்னால் தேர்தல் பரப்புரைகளில் முழங்கும் விடயங்களை ஆட்சிக்கு வந்தால் எந்த தரப்பும் உடனடியாக செய்து கொள்ள முடியாது என்ற யதார்த்தம் தற்போது ஏகேடிஆரின் ஆட்சியிலும் யதார்த்தப்பட்டு நிற்கிறது. இந்த யதார்த்தத்தின் அடிப்படையில் பல வருடங்களாக நாட்டில் இருந்த சிஸ்டத்தை உடனடியாக சேஞ்ச் பண்ணுவது, அதாவது மாற்றிக்கொள்வது கடினம் என்பதை பெருமட்டாக ஏற்றுக்கொள்ளவும் தான் வேண்டும். எனினும் ஏகேடிஆர் ஆட்சிக்கு வந்தால் சில நாட்களில் இடம்பெற்றுக் கொள்ளக்கூடும் என சாமானியர்கள் நினைத்து கொண்ட மின்சார கட்டணத்தின் மூன்றில் ஒரு பங்கு குறைப்பும், எரிபொருள் வரி குறைக்கப்பட்டு அதனால் ஏற்படும் விலை குறைப்பும், அனைத்துலக நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்படமாட்டாது, அது உடனடியாக மாற்றப்பட்டு மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்படும் என்று எதிர்பார்ப்பும், ஆறு மாத காலத்துக்கு ஒருமுறை அரச ஊழியர்களின் வேதனம் உயர்த்தப்படும் என்று எதிர்பார்ப்பும், தற்போது நாட்டில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் இல்லாது ஒழிக்கப்படும் என்பது போன்ற விடயங்கள் நிறைவேற்றப்படுவதற்குரிய அசுமாத்தியங்கள் இதுவரை தெரியவரவில்லை. இதற்கிடையே செல்வம் அடைக்கலநாதன் போன்ற கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் ரக முந்திரிக்கொட்டை அரசியல்வாதிகள் மாவீரர் நினைவேந்தலை நடத்த அனுமதி அளித்ததாக ஏகேடிஆருக்கு அவர் செய்யாத விடயத்துக்கு நன்றி அறிக்கை பாராட்டுக்களை வாசித்துக் கொண்டாலும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை பகிர்ந்த மூவர் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதான செய்திகள் வெளிவரத்தான் செய்தன. இதற்கும் அப்பால் பிரித்தானியாவில் பயங்கரவாத அமைப்புக்கு நிதி சேகரித்ததான குற்றச்சாட்டில் பிரித்தானிய குடியுரிமை பெற்ற கிளிநொச்சி பூர்வீகவாசியான நாற்பத்தி மூன்று வயதான ஒருவர் நேற்று ஸ்ரீலங்காவின் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். ஆகையால் எதிர்கால அரசியல் டீல்களுக்காக ஆட்சி தரப்பின் முகவாய்களை எதிர்நோக்கும் tamil அரசியல்வாதிகள் இவ்வாறான செய்திகளையும் உள்வாங்கித்தான் தமது பாராட்டு பத்திர லாவணிகளை நடத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறான விமர்சனங்கள் ஏகேடிஆரின் புதிய ஆட்சியில் இருந்தாலும் இப்போதுதான் அவரது தரப்பின் ஆட்சி அமைந்திருப்பதால் சுடுகுது மடியை பிடி என்ற பாணியில் உடனடி தீர்வுகளை எதிர்பார்க்க முடியுமா என்ற திசைகாட்டியின் குரல்களும் வெளிவரத்தான் செய்கின்றன. இவ்வாறான குரல்கள் வெளிப்பட்ட பின்னணியில் இந்த மாதத்தில் ஏகேடிஆர் புதுடெல்லிக்கு சென்று தனக்கு முன்னர் இவ்வாறாக முதன்மை தலையாரி கொலுவில் இருந்த முன்னோர்கள் செய்தது போல பெரியண்ணரை திருப்திப்படுத்தும் வகையில் சில நகர்வுகளை செய்யக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்றது. ஏகேடி ஆகிய அனுரகுமார திசாநாயக்கா தான் கடந்த செப்டம்பரில் கொலுவேறிக் கொள்வார் என இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே தனது ரோ மூளையால் முகர்ந்து பிடித்த இந்திய பெரியண்ணர் ஸ்ரீலங்காவில் அரச தலைவர் தேர்தல் இடம்பெறுவதற்கு சில மாத காலத்துக்கு முன்னரே ஏ கே டி ஆரை டெல்லிக்கு அழைத்து அவருக்கு சில ஓதுதல்களை செய்த பெரியண்ணருக்கு அரச தலைவராக டெல்லிக்கு வரும் ஏ கே டி ஆரை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதும் தெரிந்திருக்கவே கூடும். ஏ கே டி ஆருக்கு முன்னர் ஆட்சி கொலுவிலிருந்த தலைகளுக்கு கூட அவை சீன வாஞ்சிப்பு கொண்ட ராஜபக்ஷ தலைகளாக இருந்தாலும் இலங்கை தீவு அவர்களின் ஆட்சியிலும் பெரியண்ணரின் பிடிக்கில் தள்ளப்பட்டதை யதார்த்தமாக கண்டுகொள்ள முடிந்தது. இலங்கை தீவு பெரியண்ணரின் பிடிக்கில் தள்ளப்படுவதை ராஜபக்ஷக்களாலும் முற்றாக தடுத்தாட்கொள்ள முடியவில்லை. தமது தேசத்தின் இறையாண்மை குறித்த குரல்களை அவ்வப்போது ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகள் எழுப்பிக் கொண்டாலும் இந்து சமுத்திரத்தை மையப்படுத்திய பூகோள அரசியல் போட்டி ஆட்டத்தில் இந்திய பெரியனரை நோக்கியே இந்த தள்ளாட்டமும் அல்லாட்டமும் இருந்தது. அமெரிக்காவில் அடுத்த மாதம் அரச தலைவராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் தனது விசுவாசியான இந்திய பூர்வீக சக இந்தியாவுடன் நெருக்கம் கொண்டுள்ள காஷ்யப் பிரமோத் வினோத் பட்டேலை அமெரிக்காவின் எஃப் பி ஐ அல்லது ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் எனப்படும் மத்திய புலனாய்வு பிரிவின் இயக்குநராக நேற்று அறிவித்துள்ள பின்னணியில் ஸ்ரீலங்கா முதன்மை தலையாரியின் இந்திய பயணம் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் விவேக் ராமசாமி என்ற இன்னொரு இந்திய பூர்வீக அமெரிக்கரை தனது நிர்வாகத்தின் முக்கிய முகமாக கொண்டுள்ள நிலையில் இப்போது எஃப் பி ஐ இயக்குநராகவும் பட்டேல் என்ற இந்திய பூர்வீக அமெரிக்கர் கொலுவிருத்தப்படுகிறார். ட்ரம்பின் தீவிரமான விசுவாசி என வெளிப்படையாகவே அறியப்பட்ட கேஷ் பட்டேல் புளோரிடாவில் உள்ள ட்ரம்பின் இல்லத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எஃப் பி ஐ தேடுதல் நடத்திய போது அந்த அமைப்பையே கேலி செய்தவர். ஆனால் அவ்வாறாக தன்னால் கேலி செய்யப்பட்ட அதே எஃப் பி ஐக்கு தான் அடுத்த மாதம் அவர் இயக்குநராக பொறுப்பேற்கப் போகிறார். இவ்வாறான நியமனங்கள் ஊடாக ட்ரம்பின் எதிர்கால ஆட்சியில் இந்தியாவுடனான அமெரிக்காவின் உறவுகளில் சில தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என சில எதிர்பார்ப்புகள் நிலவுகின்றன. இந்த எதிர்பார்ப்புகளில் இலங்கை தொடர்பான அதிர்வுகளிலும் ட்ரம்பின் இந்திய பூர்வீக உயர் முகங்கள் தாக்கங்களை அசாதாரணமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடும். கடந்த சில தினங்களாக இந்திய பெரியனர் வீட்டில் சுற்றி திரிந்த ரணில் விக்ரமசிங்க கூட ஏ கே டி ஆரின் டெல்லி பயணத்துக்கு முன்னர் அவரை பெரியனருடன் கோர்த்து வைக்கும் வகையில் தனது வைலி ஃபோக்ஸ், அதாவது தந்திரம் கொண்ட மூளை பிரயோகத்தை செய்திருந்தார். தான் கடந்த வருடம் பெரியண்ணருடன் உடன்பாடு கொண்ட தொலைநோக்கு ஆவணத்தை ஏ கே டி ஆரும் ஏற்றுக்கொண்டு அதனை முழுமையாக நடைமுறைப்படுத்த முயல வேண்டும் என்ற வளையத்தை ரணில் எறிந்திருந்தார். கடந்த வருடம் ஜூலை மாதத்தில் டெல்லிக்கு சென்ற ரணில் விக்ரமசிங்க இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தத்தை செய்த நிலையில் பெரியண்ணருடனான சின்னத்தம்பியின் எதிர்கால உறவு தடத்தில் ஏ கே டி ஆர் தனக்குரிய தனித்துவ சிஸ்டம் சேஞ்ச் ஒன்றை செய்ய முடியாத வகையில் ரணில் இந்த வளையத்தை எறிந்திருக்கிறார். ரணில் எறிந்த இந்த வளையம் பெரியண்ணருக்கும் உவப்பாக இருப்பதை ரணிலின் கருத்துக்கு வட இந்திய ஊடகங்கள் வழங்கிய முக்கியத்துவமும் பாராட்டும் ஆதாரத்தை வழங்கியுள்ளது. அதாவது பெரியண்ணரை கையாள்வதில் ஏ கே டி ஆருக்கென தனித்துவமான ஒரு கொள்கை முடிவு இருக்கக்கூடாது, மாறாக ஏற்கனவே தான் இந்திய பெரியண்ணருடன் செய்து கொண்ட தொலைநோக்கு ஆவணத்தின் அடிப்படையில் தான் அது இருக்க வேண்டும் என்ற ஒரு தோற்றப்பாட்டை ரணில் இந்தியாவில் ஏற்படுத்திவிட்டார். அதன் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க தன்னுடன் செய்து கொண்ட தொலைநோக்கு பார்வை ஆவணத்தை பின்பற்றிக் கொள்வதே ஏகேடிஆருக்கும் உசிதம் என டெல்லி கருதி கொள்வதால் அமெரிக்காவில் பெரியண்ணன் வீட்டின் அதானி குழுமத்தின் மீது சில குற்றப்பத்திரிகை வாசிப்புகள் இருந்தாலும் இன்னும் சில நாட்களில் ஏகேடிஆரின் இந்திய பயணத்தில் இந்த விடயத்தில் என்ன முடிவு வரக்கூடும் என்பது ஆர்வத்துக்குரிய ஒரு வினாவாகவே எதிரொலித்துக் கொள்கிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் சிரியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் ஆட்சியில் உள்ள அசாத் வம்சம் இதுவரை உள்நாட்டு மற்றும் வெளியக சவால்களில் இருந்து தப்பித்து ஏறக்குறைய ஐம்பத்தி மூன்று வருடகாலமாக சிரியாவில் தமது ஆட்சி பிடியை வைத்திருந்தாலும் இப்போது திடீரென ஏற்பட்டுள்ள கிளர்ச்சியில் பஷார் அல் அசாத்தின் ஆட்சி தப்பித்துக் கொள்ளுமா என்ற ஒரு முக்கியமான வினா எழுந்துள்ளது. ஏனென்றால் இந்த கிளர்ச்சியில் சிரிய தலைவரின் துருப்புக்களை புறந்தள்ளி அலப்போ நகரை கிளர்ச்சி துருப்புக்கள் கைப்பற்றியுள்ளன. தற்போது சிரிய துருப்புக்கள் அலப்போ நகரிலிருந்து வெளியேறிவிட்டன. நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவுக்குள் கிளர்ச்சியாளர்களின் துருப்புக்கள் நுழைந்ததை ஒப்புக்கொண்ட சிரிய இராணுவம் எதிர்த்தாக்குதலை நடத்தப்போவதாக கூறுகிறது. நேற்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அரசு தலைவர் அசாத்தும் பயங்கரவாதிகள் ஒடுக்கப்பட்டு சிரியாவின் உறுதியும் பிராந்திய ஒருமைப்பாடும் பாதுகாக்கப்படும் எனவும் உறுதி வழங்கிக் கொண்டார். சிரியாவை பொறுத்தவரை அதன் நட்பு வலயமாக ஈரான், லெபனானின் ஹெஸ்புல்லா, ரஷ்யா ஆகியன உள்ள நிலையில் இந்த கிளர்ச்சியை ஒடுக்க அவை எந்த அளவுக்கு உதவி கொள்ளப் போகின்றன என்பது எதிர்வரும் நாட்களில் தெரிந்துவிடும். சிரியாவின் பெரும்பகுதிகள் இப்போதும் அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்திஸ் போராளிகள் வசமும் துருக்கியின் ஆதரவிலுள்ள சுனி ஆயுததாரிகளின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள போதிலும் ஹெஸ்புல்லா, ஈரான் மற்றும் ரஷ்யாவில் அசாத் ஆட்சி இதுவரை தக்க வைக்கப்பட்டே வருகிறது. இந்த நிலையில் இந்த வாரம் திடீரென அல் கைதா அமைப்புடன் இணைந்த ஜபத் அல் நுஸ்ரா தலைமையிலான எதிர்க்கட்சி அணி ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என தமது அணியை பெயர் மாற்றி இட்லிப் மாகாணத்தில் தமது கிளர்ச்சியை அதிரடியாக நடத்தியது. இட்லிப் மாகாணத்தில் அதிரடியாக ஆரம்பித்த இந்த அணியின் தாக்குதல்கள் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் அலப்போவின் மையப்பகுதி வரை நீட்சியடைந்தன. தற்போது கிளர்ச்சியாளர்கள் மத்திய நகரமான ஹமாவை நோக்கி முன்னேறுவதாக தெரிகிறது. கடந்த வருடம் வரை சிரியாவில் நிலை கொண்டிருந்த ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேலை எதிர்த்து போரிடுவதற்கு லெபனானுக்கு நகர்த்தப்பட்ட நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய ஜிஹாதிகளும் அதனுடன் இணைந்த பிரிவுகளும் சிரிய படைகளுக்கு எதிரான தமது அதிரடியான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளன. இந்த அதிரடியான தாக்குதல்களால் எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் ஐம்பத்தி மூன்று வருடங்களாக ஆட்சியிலுள்ள அசாத் வம்சத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருப்பதை இப்போதைக்கு மறுத்துக்கொள்ளவே முடியாது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சின் விடயங்கள். தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.